ஐயோ, இந்த முகம் பார்க்குற கண்ணாடி வேற இல்லையே, எங்க போச்சுன்னு தெரியல. நான் இப்போ எப்படி மேக்கப் பண்றது? ஒருவேளை மொட்டை மாடியில இருக்குமோ? சரி போய் பார்க்கலாம். கண்ணாடி எங்க தான் போகுமோ தெரியல. எங்கேயாவது கிளம்பும் போது தான் ஒவ்வொன்றும் காணாம போயிருது. ஐயோ, மேலே வேற ஒண்ணுமே இல்லையே, கண்ணாடியும் கிடைக்கல. ச்சே, ஐயோ எங்க தான் போயிருக்குமோ அந்த கண்ணாடி. சரி கீழேயே போய் பார்க்கலாம். இந்த செல்வி அக்காவை சொல்லணும், தலை சீவுனாங்கன்னா அந்த கண்ணாடியை வச்ச இடத்துல வைக்க மாட்டாங்க, எங்கேயோ ஒன்று போட்டுட்டு போயிடுவாங்க. ஐயோ, அட கண்ணாடி இங்கே இருக்கு. நல்ல வேலை கண்ணாடி கிடைச்சிருச்சு. நம்ம சீக்கிரம் மேக்கப் பண்ணிட்டு கிளம்பணும், டைம் வேற ஆயிருச்சு. ம் லிப்டிக் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா திக்கா, இன்னும் கொஞ்சம் அடிச்சுக்கலாம். இப்போ லிப்டிக் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. காஜலும் போட்டாச்சு. ஐப்ரோ மட்டும் ப்ளக் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி ஐப்ரோ பென்சில் எடுத்து கொஞ்சம் ப்ளக் பண்ண மாதிரி பண்ணிக்கலாம். ம் இப்போ ஓகே, ஹேர் ஸ்டைலும் ஓகே தான். சரி கிளம்பலாம், டைம் ஆயிடுச்சு. அவன் அப்பயே ஃபோன் பண்ணான். ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல். ஒரு முறை சொல்லாமல் முகங்களை மறைத்து ஒரு தினமாவது சுகமனு அழைத்து, சுவாரஸ்யமானது காதல், மிக மிக சுவாரஸ்யமானது காதல். எங்க அவன் அப்பயே வந்துட்டேன்னு சொன்னா ஆளையே காண, எங்க ஒருத்தரும் காணாமே. அட டெடி, வாவ் சூப்பரா இருக்கு. ஒயிட் கலரு பேபி பிங்க் கியூட்ல இந்த டெடி. அது எனக்கு ஃபேவரட் கலர் ஒயிட்டு பேபி பிங்க்கும். அந்த கலர்லேயே டெடி வாங்கி வச்சிருக்கான் போல. ஏ செம்ம சூப்பரா இருக்கு. அவன் எனக்கு சர்ப்ரைஸ் பண்றதுக்கு வச்சுட்டு போயிட்டான் போல. சரி சரி, இந்த டெடியை நான் எங்க வீட்டுக்கே எடுத்துட்டு போயிடுறேன். டெடினா டெடி தான், எனக்கு ஒரு டெடி ரொம்ப பிடிக்குன்னு வாங்கி வச்சிருக்கான். எனக்காகவே பார்த்து பார்த்து வாங்கியிருப்பான் போல. ச்சே, உண்மையாலுமே அந்த பையன் ரொம்ப கிரேட் தான். சரி நம்ம எடுத்துட்டு போயிடலாம் இந்த டெடியை. இந்த டெடி என்னோட ஹைட்டாகவும் நல்லா பல்காகவும் இருக்கு. என்னால் தூக்கவே முடியல. அம்மா, இந்த டெடியை நான் எப்படி தூக்கிட்டு வீட்டுக்கு போகிறது? சரி எப்படியாவது இந்த டெடியை நான் எடுத்துட்டு போய் தான் ஆகணும். நான் வீட்டில் போய் செல்வியை காட்டெல்லாம் காட்டுவேன். ஒரு படத்தில் ஆரியா டெடியோட இருப்பாள்ல, எங்கே போனாலும் டெடியை கூட்டிட்டு போவாள்ல, அந்த மாதிரி இந்த டெடியை நான் எங்கே போனாலும் கூட்டிகிட்டே போவேன். எந்த நந்தியே நந்தியே. இனி நானும் டெடியும் நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம்.